சந்திக்கும் உங்கள் அன்போடு வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான vada தாங்க. aval javrice வச்சு javrice aval vada எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இதை வந்து நான் ஒரு கப் அவலும் ஒரு கப் javrice வா எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். கழு கழுவி அந்த அது முழுகிற அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா மாவை வந்து பிசைஞ்சு கொடுத்துடணும். நல்லா இருக்குங்க இது இன்ஸ்டன்ட் vada. ஏற்கனவே நிறைய இன்ஸ்டன்ட் vada உங்களுக்கு போட்டிருக்கேன். இதை மாவாக கூட அரைச்சி நீங்கள் பண்ணலாம். நான் அப்படி பண்ணலை. பாருங்கள், நல்லா பெசரி கொடுத்துருங்க. உப்பு பெருங்காயம் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா இதில் சீரகமும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே சேர்த்து நம்ம பெசரி கொடுத்துடலாம். நல்லா ஒரு vada மாவு பக்குவத்துக்கு நம்ம பெசரிடணும். நல்லாயிருக்கும் இந்த இன்ஸ்டன்ட்டோட எல்லா வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். நல்லா பிடிக்கிறதுக்கு vada பக்குவத்துக்கு வரணும். அந்த அளவு நீங்கள் பெசரி கொடுங்க. இன்ஸ்டண்ட்டாக விருந்தாளியை வச்சுட்டு நம்ம செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த vada ரெண்டாவது javrice vada அப்லோட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இருக்கட்டும். நல்லா மாவை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போது தண்ணியில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இப்படி ஒரு வர மாதிரி வரும். நம்ம எப்போவுமே தட்டுற மாதிரி.
அது அதுல ஒரு சின்ன கொஸ்டின் சின்ன அந்த கவர்ல.
எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் லஞ்சுங்க. காலையில் vada, rava khichdi, mini idli, sambar, அவ்வளோதான். இது வேகட்டும், பார்க்கலாம். நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன் கலராக வர வரைக்கும் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பக்கமும் திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் செவக்கணும், வேக மட்டும் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ சூப்பராக aval javrice வைத்து ஒரு அருமையான vada ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி சூப்பரான மொறு மொறு கரக்கரை aval javrice vada. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.